என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சாராம். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். கூட்டு பிரார்த்தனையால் உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். இன்றைக்கி நாம் ஒரு சப்ஜெக்ட் ஒன்று பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். நாம் கடவுள்கிட்ட என்ன கேட்கலாம்? பொதுவாக பாபா கிட்ட வராங்க, பாபா கிட்ட வந்து நாம் என்ன கேட்கலாம், எப்படி வரம் கேட்குறது, நமக்கு என்ன வேணுன்றது தெரியல சாராம். நாம் அடிக்கடி பிரார்த்தனை கேட்குறோம், இல்லை அடிக்கடி ஒரு பிரச்சனையை கேட்டுக்கினே இருக்கிறோமே, இப்படி கேட்குறது சரியா? எப்படி கேட்டால் நமக்கு ஒரு மன நிம்மதியோட ஒரு பிரச்சனை தீர்வதற்கு வழி கிடைக்கும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு கவலை இருக்கும். பொதுவாகவே பாபா கிட்ட இல்லை, கடவுள்கிட்டே நீங்கள் இப்படி ஒரு வரத்தை கேளுங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு பாபா கடவுள் கொடுத்துட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம். கடவுள் அந்த வரத்தை நமக்கு கொடுத்துட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு சின்ன கதை மூலம்தான் இந்த கதை உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் கடவுளை நோக்கி தவம் இருப்பாங்க. அஞ்சு பேரும் கடவுளை நோக்கி தவம் இருப்பாங்க, கடுமையாக தவம் இருப்பாங்க. கடவுளும் மனம் இறங்கி நேராக அஞ்சு பேர் முன்னாடி வருவார். முதல் ஆள்கிட்ட போயிட்டு, நீ நல்லா கடுமையாக தவம் பண்ணி என்னை சந்தோஷப்படுத்திட்ட, உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்பார். அதுக்கு அவர் உடனே சொல்லுவார், கடவுளே எனக்கு அம்பானி மாதிரி நல்லா பணக்காரனாக ஆகணும், நல்லா பிஸ்னஸ் பண்ணி நான் அம்பானி மாதிரி சந்தோஷமாக வாழணும்னுவார். எனக்கு மனசில் ரொம்ப சந்தோஷம்னுவார். சரி, நான் உனக்கு அதை கொடுத்துறேன்னுவார். ரெண்டாவது ஆள்கிட்ட போவார். அவர்கிட்ட போனோன்னே அவர் என்ன பண்ணார், ஐயா நான் கூகுளில் சுந்தர் பிச்சை மாதிரி பெரிய பதவியில் இருக்கணும், ஏதாவது ஒரு பெரிய பதவியில் இருக்கணும், எனக்கு பதவி தான் ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு, நான் அந்த மாதிரி ஒரு பதவியில் போய் உக்காந்தா தான் எனக்கு மனசு சந்தோஷம், அதுதான் என் வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியான நாள் அப்படின்வார். அப்படியா, உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த பதவியை நான் கொடுத்துறேன், இப்போ வாங்கிக்கணுவார். மூணாவது ஆள் அவர் என்ன பண்ணார், உனக்கு என்னடா வரம் வேணும்னு கேட்பார். அவர், வா நான் ரஜினிகாந்த் மாதிரி சூப்பர் ஸ்டார் மாதிரி இப்போ எப்படி சினிமாவில் பிரபலமாக இருக்கிறார் அந்த மாதிரி நானும் பிரபலமாக இருந்து அப்பா கிட்ட ஒரு பெரிய ஆளாகணும், அதுக்காக தான் நான் வேண்டிக்கிறேன்னுவார். அதை பார்த்தோன்னே சரி நீ என் சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆகிடுன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவார். நீ என் சூப்பர் ஸ்டார் ஆகிடு அப்படின்னு சொல்லி அந்த மூணாவது ஆளுக்கும் கொடுத்துருவார். நாலாவது ஆள் அவர்கிட்ட வரும்போது அவர் ஒரு வரம் கேட்பார். உனக்கு மனசுக்கு பிடிச்சது ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டோன்னே அவர் சொல்லுவார், நான் உலகத்திலே ரொம்ப அழகானவனாக இருக்கணும், என்னை பார்க்குறவங்க எல்லாருமே இவ்வளோ அழகாக இருக்கிறான்னு சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு வரம் எனக்கு வேணும்னுவார். கடவுள் நாலு பேருக்கும் கொடுத்துருவார். அஞ்சாவதாக ஒரு ஆள் இருப்பார்ல, அவர்கிட்ட போயிட்டு உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்பார். அஞ்சாவதாக இருக்கணும்ல, கடவுளே எனக்கு மனசு எப்பயுமே சந்தோஷமாக இருக்கும், எனக்கு போ எல்லாத்துக்கும் போதுன்ற மனம் திருப்தியாக இருக்கணும், எதை பார்த்தாலும் எனக்கு ஆசை வராமல் போதும்ன்ற மனமே புன் செய்யும் நான், அந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷத்தை அப்பா கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிப்பார். உடனே சரி நீ கேட்டுட்ட, இந்த வரத்தை நான் கொஞ்ச நாள் பொறுத்து தான் தர முடியும், நீ இங்கேயே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போவார. இந்த நாலு பேருமே இல்லை, என்ன நம்ம நாலு பேர் சிரிப்பாங்க அவனை பார்த்து, நம்மளாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தானே இந்த வரம்லாம் வாங்கணும், இவன் மனசு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரம் கேட்குறானே, கடவுள் என்ன வரம் கொடுப்பாரு அப்படின்னு யோசனை பண்ணி அவனை பார்த்து, வேண்டாம் நீ முட்டாளாக இருக்கிறியே, இந்த வரத்தை கேட்டு இருக்கிறியே, உனக்கு மனசுக்கு பிடிச்ச சந்தோஷமான ஒரு வரம் கேட்க வேண்டியது தானே. அவர் என்ன பண்ணார், உடனே கடவுள் அந்த நாலு பேரையும் பார்த்துட்டு, சரி நீங்கள் கிளம்புங்க, நான் உனக்கு வரம் கொடுக்கணும், நீங்கள் இருக்கக்கூடாது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு. இந்த நாலு பேரும் வெளியே போவாங்க, அவனை மட்டும் நிற்க வைப்பார் கடவுள். இந்த நாலு பேரும் வெளியே போயிட்டு, என்ன கடவுள் நமக்கு கொடுத்துட்டாரு நம்ம கேட்ட வரம், அவனுக்கு என்ன கொடுப்பாரு, அவன் மனசு சந்தோஷப்படுற மாதிரி என்ன கொடுப்பாரு, நம்ம வெயிட் பண்ணி வா பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த நாலு பேரும் வாசல்லையே வெயிட் பண்ணுவாங்க. அவனுக்கு என்ன வரம் கொடுப்பாங்க என்பதை பார்ப்பதற்காக அவங்க வெயிட் பண்ணுவாங்க. கடவுள் போவார், வரவே மாட்டார் திரும்பி. ஆனால் இவங்க நாலு பேருமே ஒரு பயம் பதற்றத்தோடு இருப்பாங்க. என்னடா அவருக்கு அந்த கடவுள் தருவார் பார்த்தா இன்னும் தராமல் என்ன தான் கொடுப்பாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுட்டு போகலாமே அப்படின்னு கவலையோட நின்றுக்கினே இருப்பாங்க. அவன் மன திருப்தி வேணும்னு கேட்டான்ல, அவன் சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா கடவுள் நமக்கு கேட்ட வரத்தை கொடுக்க போகிறாரு, அதை வாங்கி நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி அவன் மன திருப்தியோடு இருப்பான், சந்தோஷமாக நின்றுன்னு இருப்பான். ஆனால் இந்த நாலு பேரும் தான் வரத்தை வாங்கியும் அங்கேருந்து போகாம மன நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இப்போ கடவுள் நேராக வருவார், வந்து நீ கேட்ட வரத்தை நான் கொடுக்குறேன், மன நிம்மதியோடு இருக்கிற வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்லி அருள்வாக்கு சொல்வார். உடனே பின்னாடி இருக்கிறவங்க நாலு பேரும் ஓடி வந்து, கடவுளே என்ன இது, நீங்கள் எப்படி அவனுக்கு ஒன்றுமே கொடுக்கல, மன நிம்மதியாக இருக்குமே, எப்படி நிம்மதியாக இருப்பான் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ கடவுள் சொல்வார், அவன் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறான், ஆனால் நீங்கள் கேட்ட நான் நாலு பேரும் நீங்கள் கேட்ட வரத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஆனாலும் அந்த வரத்தை வாங்கி வச்சிங்கன்னு அதில் நீங்கள் திருப்தி படலை, மற்றவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அதை பார்க்கறதுக்கு தான் நீங்கள் முழுசாகவே முயற்சி செய்கிறீங்களே கண்டி தனக்கு கிடைச்சதை வச்சு சந்தோஷப்பட மனநிலை இன்னும் நீங்கள் வரல. உங்களுக்கு எது கொடுத்தாலும் அதில் திருப்தியே வராது. இப்போ நீங்கள் கேட்டு வாங்கினது கூட உங்கள் மன திருப்தியாக இருக்குமான்னு நான் கேட்டு தான் சொன்னேன். ஆனாலும் வாங்கி கொண்டும் அதை கையில் வச்சு அனுபவிக்காமல் மற்றவங்க என்ன வாங்க போகிறாங்க, மற்றவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதிலேயே நீங்கள் பார்த்து பார்த்து உங்களுடைய மனநிலை கையில் கிடைச்சதையும் அனுபவிக்காமல் ரொம்ப மன வருத்தத்தோடு உட்காந்துருக்கிறீங்களே, இதுதான் உங்களுடைய நிலமை. நான் உங்களுக்கு எதை கொடுத்தாலும் எதுவுமே எது கொடுத்தாலும் உங்களுக்கு எதுலேயும் திருப்தியாக இருக்காது. நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அவன் மன திருப்தியோடு இருக்கிறான், அவனுக்கு நான் எந்த வரத்தையும் கொடுக்கல, நான் கூட இருக்கிறேன்னு சொன்னல, அதுவே அவனுக்கு பெரிய வரத்தை கொடுத்த மாதிரி இருக்குது. இதுதான் மனுஷனோட குணம் என்பதை அப்பா அவருக்கு சொல்லி வைப்பார். உண்மைதான் சாய்ராம். நாம் கடவுள்கிட்ட இப்படி தான் நாம் வர கேட்கணும். நமக்கு பணம் காசு எது வந்தாலுமே அது மன திருப்தியை தருமானா கண்டிப்பாக தராது. அது அப்போதைக்கு சந்தோஷம். ஆனால் மன நிறைவோடு இருக்கணும்னா கடவுள் நம்ம கூட இருந்தால் அது நம்ம மனசுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும் என்பதை இந்த விஷயம் மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. எப்பயுமே பாபா கிட்ட அதை வேணும் இதை வேணும்னு கேட்கறத விட்டு பாபா நீங்களே என் கூட இருங்கன்னு சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பாக பாபா உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். ஓம் சாய்ராம்.